பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். பாபாவிற்கு திரவிய பொடியினால் அபிஷேகம். திரவிய பொடி அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் பாபாவிற்கு மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பாபாவிற்கு மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபா தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சிவராமபுரம் சிவராமபுரம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபா. சிவராமபுரம் பாபாவிற்கு பழச்சாறு அபிஷேகம். பழச்சாறினால் அபிஷேகம். எலுமிச்சை பழச்சாறினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பழச்சாறு அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை.
நீ கத்துறியா ஒரு நாள் இருப்ப அப்படின்னு கேட்டு விட்டுருந்தேன். இது மட்டும் எனக்கு வச்சாங்க.
இப்போ உடங்க. பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம். பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
உனக்கு என்ன சாப்பிடணும்? சட்னா போட்டுமா பருப்பு வேற வேற வேண்டாம். வேற வழி இல்லை. என்ன ஏதுன்னு சாப்பாடுன்னு நைட்டு வந்து என்ன சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அம்மா நான் சாப்பிட்டேன். நான் ஏன் ஓரளவுக்கு நான் சாப்பிட்டேன். எலும்பு சாப்பிட்டு நாலு பேர் என்ன என்ன சாப்பிடணும்? நைட்டு வந்து சத்தமாக வரப்போகுது. சுடுதண்ணி போட்டு கட்டினா ஒரு அறுத்துட்டு வர எவ்வளோ நாள் வரும் சொல்லல. பத்து மணிக்கு போய் வச்சு என்ன சாப்பாடு வாங்கிட்டு வராங்க. உன் பொண்ணு போல என்ன வேலை வாங்கிட்டு வாடா.
துணியெல்லாம் அங்கதான் வாங்கிட்டு வந்தேன். நான் அம்மிக்கு என் அண்ணன் போன அம்மா என் அண்ணன் போன சொன்னா எனக்கு பாப்பா இங்கே தான் இருந்துச்சு, இங்கே இருந்துச்சு. ரெண்டு வீடு துணி தண்ணி மட்டும் போது நான் நின்று மூணு நேரம் காலைல பத்து மணி வரைக்கும் நான் என்ன சார் வரைக்கும் மருந்து பார்த்து எனக்கு காலையில் நைட்டில் நைட் பத்து மணி வரைக்கும் தூக்கமே வராது.
சிவராமபுரம் பாபாவிற்கு விபூதி அபிஷேகம், விபூதியினால் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், விபூதியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். விபூதி அபிஷேகம் முடிந்து விபூதி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, விபூதி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
இந்த கூட நல்லா இருக்கு நிற்கிறோம். நல்லா ஈஸியான வேலையை பாருங்க. இன்னொரு என்னடா கூட எல்லாருக்கும் கொடுத்துரு.
ம். போன வாரம் அப்படியே கரண்ட் போயிடுச்சு.
வீட்டுல பெரிய பிள்ளை
விபூதி வருதுன்னு விபூதி பிரசாதம் வழங்கப்படுகிறது. சாமிகிட்ட சொல்கிறோம்.
ரெண்டு பிள்ளைங்களா அதுக்கு மேலே ரெண்டு மூணு பிள்ளைங்களாம் அங்கே அதுக்கு மேலே இல்லை. அவங்க அம்மா
குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இப்படி வந்து பாருங்கள். இப்படி எடுக்கும்போது அந்த இது வரும். இப்படி
தெரியுது தெரியுது, அதை நடுவில் சொல்லுங்கன்னு சொன்னேன்.
நான் இப்படி எடுத்தேன்னா இவர் பாரு, இவரும் வந்துடுவாங்க.
அதுக்கு தான் சொல்கிறேன் நான்.
பாபுரம் சிவராமபுரம் நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவ குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இதுமாரி எடுத்தால் சரியாக போடும்.
சொல்லிடுங்க, சொல்லிடுங்க.
பால் அபிஷேகம் நீங்களே நேரடியாக செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். இதுக்கு மேலே நான் இங்கே போனால் பின்னாடி உள்ளவங்க மறைப்பாங்க. இங்கே வந்து பாருங்கள், நான் எடுக்கிறத இதுக்கு மேலே நான் எப்படி எடுக்க முடியும்? அதை நம்ம
அது ஒன்றும் சொல்லப்பா, நீங்கள் அது தப்பா யாரதாப்பா செய்யும், அதை நவுற சொல்லுங்கப்பான்னு தானே சொல்கிறேன்.
அது பாபாவிற்கு பால் அபிஷேகம், பாபாவிற்கு பால் அபிஷேகம், பாலினால் அபிஷேகம்.
நீங்கள் எடுக்கிற தப்பு நான் சொல்லலைப்பா.
சிவராமபுரம் சிவராமபுரம் சிவராமபுரம்.
நீங்களே நேர்.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இது வந்து இடுப்பில் கட்டிக்கிட்டு துண்டு எடுக்கணும், துண்டை இடுப்பில் கட்டிக்கிட்டு என்ன பண்ணுறது? சொல்ல முடியாது, தெரிஞ்ச விட்டு போக முடியாது. சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவ.
பாலபிஷேகம் நீங்களே நேரடியாக செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இது வந்து இந்த சிவராமபுரம் மத்தியானத்துக்குள்ளே முடிஞ்சிடும்.
இன்னைக்கு முடிஞ்ச அமைந்துள்ளது.
மத்தியானத்துக்குள்ளே. சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சாய்ராம்.
நீங்க அதெல்லாம் வீடியோல எடுத்துறாதீங்க. நாங்க மீன் திருடுறோம். கோயிலுக்கு வந்தீங்களா இல்ல மீன் திருட வந்தீங்களா?
அப்படியே மீன்பிடி திருவிழாவாக ஆக்கிடுவோம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி, நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குரு வாழ்க குருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். குருவே துணை. சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம் சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம். சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது.
சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை வாழ்க குருவே துணை.
பெறுகிறீர்கள்.
குருவாழ்க குருவே. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
துணை. சாய்ராம். சிவராமபுரம்.
இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள்.
சாய்ராம். சிவராமபுரம். சிவராமபுரம்.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம் சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம். சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
நீங்களே நேரடியாக
சாய்ராம். அவங்க சொல்கிற மாதிரி தான், கவிதாம்மா சொல்கிற மாதிரி தான் இருக்கும்.
குருவாழ்க குருவே துணை.
நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
சாய்ராம். சிவராமபுரம் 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 சிவராமபுரம்.
ம்.
நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம் சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம். சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம். சிவராம.